வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டே தெரியுமா? இன்றைக்கி ஃபாதர்ஸ் டே. ஓகேங்களா? பிள்ளைங்களே, உங்கள் அப்பாட்ட போய் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொன்னீங்களா? பரவாயில்ல, இது வரைக்கும் சொல்லலைன்னா பரவாயில்ல, இனிமேல் போய் உங்கள் அப்பாக்கிட்ட போய் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்படின்னு சொல்லுங்கள். அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் அப்பா ரொம்ப பிடிக்குமா? எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா கூடவே இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன் எப்போவுமே அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா இப்போ இல்லை. I miss you அப்பா, ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம அப்பா நம்ம கூட இருக்கும்போதே அவருக்கு மேலே நம்ம அன்பு செலுத்தணும். அவர் இல்லாத போது நம்ம நினைத்து வருத்தப்படுவதை விட இருக்கும் பொழுதே அப்பாவை நல்லா நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்பாவுடைய அன்பு வெளியில் தெரியாது. தந்தை அருகில் இருந்தால் தைரியம் தானால் வந்துவிடும். வீட்டில் கௌரவம் பார்க்காத ஒரே வேடம் அப்பா மட்டுமே. அப்பா பிள்ளைகளிடம் என்றைக்கும் கௌரவம் பார்ப்பது கிடையாது. பிள்ளைகளுக்காண்டு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விடுவார். தலைக்கு மேலே தூக்கி வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை ஒரு நாளும் தலை குனிய வைத்துவிடக்கூடாது. பிள்ளைகளாகிய நாம் அப்பாவுக்கு பெருமைதான் சேர்க்க வேண்டும். அவரை தலை குனிய வைத்துவிடக்கூடாது. பெண் பிள்ளைகளுக்கு தந்தையின் மீது அதிக பாசம் ஏன் தெரியுமா? இந்த ரகசியம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள். தன்னை ஏமாற்றாத, தன்னை ஏமாற்ற நினைக்காத ஒரே ஒரு ஆண் அப்பா மட்டுமே. இந்த காரணத்தினால்தான் பெண் பிள்ளைகள் அப்பாவின் மீது அதிக அன்பு. அப்பாட்ட ரொம்ப ஒட்டிப்பாங்க. அப்பா வந்து எந்த பிள்ளைகளையும் ஏமாற்ற மாட்டாங்க. மற்ற எல்லா ஆண்களும் ஏமாற்றிடுவாங்க, ஆனால் அப்பாவை மட்டும் ஏமாற்ற மாட்டார். ஸோ அதனால தான் பெண் பிள்ளைகள் அப்பாவின் மீது அதிக பாசம் வைக்கிறார்கள். அப்பாவின் அன்பை விட சிறந்த அன்பு எதுவும் கிடையாது. அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போனால் அந்த தெரு, அந்த ஊர் எல்லாமே ரொம்ப அழகாக மாறும். அப்பா பிள்ளைங்க நடந்து போனால் அந்த தெரு, அந்த ஊர் கூட என்ன செய்யும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ பைபிளில் கூட ஒரு வார்த்தை இருக்குது, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று. கனம் என்றால் அன்பு செலுத்த வேண்டும். அப்பா அம்மாவை நம்ம என்ன செய்யணும்? அன்பு செலுத்தணும்.
வயதான காலத்தில் அவர்களை அநாத ஆசிரமத்தில் விட்டுவிடக்கூடாது. அது பெரிய பாவம். அம்மா அப்பாவை நம்ம கூடவே வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே பிள்ளைங்களே, உலகத்தில் துயரமான கண்ணீர் பெற்றோர்களின் கண்ணீர். ஸோ நம்ம பெற்றோர்களை கண்ணீர் வடிக்க வைத்து விடக்கூடாது. அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். ஸோ இன்று ஃபாதர்ஸ் டே என்பதால் அப்பாவை பற்றி சில வரிகள் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.